மாலதிக்கும் மணிக்குமான குடும்ப சண்டை ஓய்ந்த பாடில்லை. எப்போதும் இருவரும் எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக் கொண்டே இருந்தார்கள். காதலித்துதான் திருமணம் செய்து கொண்டிருந்தாலும் அவர்களால் திருமணத்தின் பின்னர் சண்டை போடாமல் வாழ முடியவில்லை. அவனில் உள்ள குறைகளை கண்டுபிடித்து அதை வைத்து அவனை அவள் திட்டுவதும், அவளின் தேவையற்ற வார்த்தைகளால் கோபம் அடைந்து மணியும் அவளை திட்டுவதும் அடிப்பதுமாக இருவருக்குள்ளும் தினமும் ஏதாவது ஒன்றுக்காக சண்டையிட்டுக் கொண்டு இருந்தார்கள். ஒரு நாள் அவர் அடித்தோ திட்டியோ விட்டால் ஒரு மாதம் வரை அவனோடு பேசாமல் இருப்பது மாலதியின் வாடிக்கையாக இருந்தது. அவனின் உடல் உறவுக்கு தடை போட்டு விட்டதாக நினைத்து அவள் உள்ளூர கருவி கொள்வாள். அவளை அடித்தது பிழை என்பதை அவன் உணரும் நேரம் அவள் கோபத்தின் உச்சத்தில் போய் நின்றிருப்பாள். அதனால் இனி அவளிடம் போய் மன்னிப்பு கேட்பது என்பது நடவாத காரியம் என்பதை எண்ணி அவனும் அமைதியாகி விடுவான். மெல்ல மெல்ல இருவருக்குள்ளும் பிரிவு எண்ணம் தலை தூக்கி இருந்தது. இனி அவளோடு வாழ்வது கடினம் என்பதை அவன் உணர்ந்த அதே வேளையில் ஏற்கனவே அவள் அந்த முடிவை எடுத்திருந்தாள். ஆனாலும் இருவருக்குள்ளும் தலை தூக்கி இருந்தது யார் முதலில் பிரிந்து செல்வது என்பதே. பிரிந்தால் சமுதாயம் என்ன சொல்லுமோ என்ற பயம் வேறு அவர்களுக்குள் ஏற்பட பிரிவை தள்ளி போட்டு கொண்டிருந்தார்கள். மூன்று பிள்ளைகள் பெற்ற பின்னர் இனியும் பிரிந்து என்ன செய்வது என்று அவனும், அவன் கூட வாழ்வதென்பது நரகம் என்று அவளுமாக மனதில் ஊசலாடி கொண்டிருந்தார்கள் இருவரும். இவர்கள் இருவரும் சண்டை போட்டுக் கொள்ளும் போதெல்லாம் பிள்ளைகள் தான் அதிகமாக பயந்து போயிருந்தார்கள். அந்த நேரங்களில் எல்லாம் அவர்களுக்கும் தந்தை தான் கெட்டவராக தெரிந்தான். காரணம், கோபத்தில் தாயை அடித்து துன்புறுத்துவதும் கெட்ட வார்த்தைகளை பேசுவதும் தான் அவர்களை அவ்வாறு நினைக்க தோன்றியது. மணி இல்லாத நேரங்களில் மாலதி பிள்ளைகளின் கருத்தை கேட்கும் போதெல்லாம் அவர்களும் தந்தையை விட்டு போக வேண்டும் என்றே சொல்வார்கள். ஆனால் கடைசி பையன் மட்டும் அப்பா வேணும் என உறுதியாக சொல்லிவிடுவான். அதனால் மணியை விட்டு விலகி போகும் முடிவை தாமதப்படுத்தி கொண்டிருந்தாள் மாலதி. வீட்டில் பிரச்சனை வருவதை தவிர்ப்பதற்காக இப்போதெல்லாம் மணியும் வீட்டிற்கு வருவதை குறைத்திருந்தான். அடுத்த மாவட்டத்தில் தங்கி வேலை செய்வதாக குறுஞ்செய்தியை மட்டும் அனுப்பிவிடுவான். அவன் வராதது மாலதிக்கு நிம்மதியாகவே இருந்தது. ஆனால் இளையவன் மட்டும் தந்தையுடன் பேச வேண்டும் என்று அடம் பிடித்து தினமும் சற்று நேரம் அலைபேசியில் பேசிக் கொள்வான். அந்த நேரங்களில் எல்லாம் மணியின் இருமல் சத்தங்கள் கேட்டு மாலதியின் மனம் கவலைப்படத்தான் செய்தது. என்னதான் அவனின் மேல் கோபம் இருந்தாலும் மணிக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்துக் கொண்டால் அவனுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்தே வந்திருந்தாள். மணி அடிக்கடி இருமல் வந்து அவதிப்படுவதால் ஆவி பிடிப்பது முதல் சாப்பாடு வரை அவனின் படுக்கை வரை கொண்டு வந்து கொடுத்து விடுவாள் மாலதி. ஆனால் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மகனுடன் பேசும்போது தனக்கு காய்ச்சல் என்று மணி சொன்னான். அது மாலதியின் மனதை பலமாக தாக்கியது. அவனின் கலங்கல் பேச்சு மாலதியின் மனதையும் முறுக்கி அவளின் கண்களில் கண்ணீரை வர செய்திருந்தது. அப்பா, அம்மா அழுறா என மகன் போட்டு கொடுத்த போது அவசரமாக கண்களை துடைத்துக் கொண்ட மாலதி மகனிடமிருந்து அலைபேசியை பறித்து மணியின் தொடர்பை துண்டித்துக் கொண்டாள். மறுநாள் விடிந்த போது மணியுடன் கூட வேலை செய்யும் கதிர் மாலதிக்கு அழைத்து மணிக்கு காய்ச்சல் அதிகமாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொன்னபோது துடித்து போனாள். விறுவிறுவென சேலையை மாற்றிக்கொண்டு பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு பேருந்தில் ஏறினாள் மாலதி. இரண்டு மணி நேரம் கழித்து அந்த மருத்துவமனையை அவள் சென்றடைந்த போது வெளியே இவர்களின் வருகைக்காக காத்திருந்த கதிர் மாலதியை அழைத்துக் கொண்டு மணி இருக்கும் வார்டை அடைந்தான். அங்கே அவள் நுழைந்த போது அவளுக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த மணி உயிருக்கு போராடி கொண்டிருந்தான். சாதாரண காய்ச்சல் என்று நம்பி வந்த மாலதி அவனின் நிலையை கண்ணாடி ஊடாக பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். என்ன நடந்தது தம்பி, உண்மையை சொல்லுடா, கோபமாக கதிரிடம் வினவினாள் மாலதி. மன்னிச்சிடுங்க அக்கா, நான் பொய் தான் சொன்னேன். அண்ணன் தான் அப்படி சொல்ல சொன்னார். அண்ணா விஷம் குடிச்சிட்டார், பிழைக்கிறது கஷ்டம் என்று டாக்டர் சொல்றாங்க. ஐயோ, என்னடா சொல்ற? ஏண்டா, ஏன்? நான் அவரை பார்க்கணும், உள்ள போகணும், ஏதாவது செய்யடா. ஐயோ, ஏன் இந்த மனுஷன் இப்படி செஞ்சார்? மாலதி பரபரக்க தொடங்கியிருந்தாள். அங்கும் இங்குமாக அழுதபடி நடக்கத் தொடங்கியவள் அறையின் கதவை தட்டத் தொடங்கினாள். அப்போது வெளியே வந்த மருத்துவர் எதுவும் பேசாது அவளை உள்ளே போய் பார்க்குமாறு கூறினார். கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்ற மாலதி இறக்கும் தருவாயில் இருந்த மணியின் கோலத்தை பார்த்து ஒப்பாரி வைத்து அழத் தொடங்கினாள். ஏங்க இப்படி செஞ்சீங்க? என் கோபம் கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்காக இப்படியா செய்கிறது? சரி, என் மேலதான் கோபம், இந்த பிள்ளைகள் மேல என்ன கோபம்? வெளியில கடைக்குட்டி அழுதுகிட்டு இருக்கான், ஏங்க இப்படி செஞ்சீங்க? கண்ணீரும் கம்பளையுமாக மாலதி கேட்ட போது மெல்ல கண் திறந்த மணி பேச தொடங்கினான். மாலதி, என்னாலதானே எல்லாம், நான் சரியில்லை, என்னாலதானே நீ நிம்மதியா இல்ல. நான் எவ்வளவு சண்டை போட்டாலும் நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. கதிரின் அம்மாட்ட சொன்னையா என்ன பிரிஞ்சு அம்மா வீட்டுக்கு போக போறதா, இனி திரும்ப வரமாட்டியா, அதுதான் இனி எதுக்கு நான் இருக்கணும் என்று விஷத்தை குடிச்சிட்டேன். நான் போற மாலதி, இனி நீ நிம்மதியா இரு மாலதி. மணியின் கண்களில் இருந்து கண்ணீர் வடிய தொடங்கிய போது அவனின் கண்கள் நிரந்தரமாக மூடிக்கொண்டன. என்னங்க அப்பா போன்ற வாசகங்களையும் அழுகை ஒலியையும் கேட்கும் நிலையில் மணி இருக்கவில்லை. மருத்துவமனை முழுவதும் அழுகை ஒலி மட்டுமே நிரம்பியிருந்தது. முடிந்தவரை உங்கள் குணத்தோடு ஒத்து போபவரையே உங்கள் வாழ்க்கை துணையாக்கி கொள்ளுங்கள். முடியாதவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். நீண்ட திருமண வாழ்க்கையை இனிதாக்குங்கள். இப்போதும் அந்த சம்பவத்தை நினைத்து பார்க்க பார்க்க நீலாவின் மனம் கொதித்து கொண்டுதான் இருந்தது. நீலா, நான் வெளிநாடு போகணும், உங்க அம்மா தனியா தானே இருக்காங்க, அந்த வீட்டை வித்து காசை தர சொல்லி கேள், அவங்க இனி இங்க வந்து இருக்கலாம் தானே, போ போய் கேட்டுப்பார், எப்படியும் வாங்கி வா, அதை வாங்கி வராம இந்த பக்கம் நீயும் வராத. பாலன் சொன்ன இந்த வார்த்தைகளில் வீட்டை விட்டு புறப்பட்டவள் தான் நீலா. இந்த நிமிடம் வரை தனது வீட்டிற்கு திரும்பி போகவில்லை. அது மட்டும் தான் காரணம் என்றும் இல்லை. பாலன் இப்படி சொன்னபோது நீலா திருப்பி கேட்ட கேள்விதான் அவளை தாய் வீட்டில் தஞ்சமடைய வைத்திருந்தது. ஏன் உங்க அம்மா கூட தனியா தானே இருக்காங்க, அங்க கேட்க வேண்டியது தானே, ஏன் என்னோட அம்மாட்ட மட்டும் கேட்கணும்?
கோபத்தில் நீலா கேள்வியை கேட்டபோது வெகுண்டு எழுந்த பாலன் அவளின் கன்னத்தில் ஒரு அறையை விட்டான். என்னடி எதிர்த்து பேசுற? அந்த மனுஷி பாவம், இப்பதான் அப்பா செத்து ஒரு வருஷம் ஆகுது. அதை விட அப்பா ஆசை ஆசையா பார்த்து பார்த்து கட்டுன வீடு, அதை விற்க அவங்க விரும்ப மாட்டாங்க. நீ உன் அம்மா கிட்ட போய் கேள். சீதனம் கூட பெருசா எதுவும் தரல தானே, இந்த இடம் மட்டும் தானே தந்தாங்க, போ போய் கேள். அதிகாரம் மிக்க தோரணையில் பாலன் சொன்ன போது, என் அப்பாவும் உழைச்சு கட்டுன வீடு தானே அது, அதை விற்க அம்மா சம்மதிக்க மாட்டாங்க. சொல்ல துடித்த நாவை அடக்கி கொண்ட நீலா அதை சொன்னால் மறுபடியும் அடிப்பான் என்பதை உணர்ந்து அமைதியாக நின்றாள். ஆனால் அவளின் அமைதியை தவறாக புரிந்து கொண்ட பாலன் அவள் அதற்கு சம்மதம் தரமாட்டாள் என்பதாக உணர்ந்து அவளின் அருகில் வந்து அவளின் முடியை பிடித்து இழுத்து கொண்டு வந்து வெளியில் தள்ளிவிட்டான். அவனின் தள்ளலில் நிலத்தில் போய் விழுந்துவிட்ட நிலாவின் கையில் உரசல் ஏற்பட்டு ரத்தம் கசிந்தது. கையில் எரிகாயத்துடன் எழுந்தவள் பாலனை கோபத்துடன் முறைத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினாள். திருமணமாகி இரண்டு வருடங்களாகியும் நிலாவுக்கு குழந்தை இல்லை என்பது அவளின் மாமியாருக்கு மன உளைச்சலை கொடுத்ததால் அதனை அவர் அவ்வப்போது குத்தி காட்டி சொல்லிவிட்டு போவார். அவரின் குத்தல்கள் நீலாவின் மனதில் ஈட்டியாய் பாய்ந்து குத்தி கிழித்தது. ஆனாலும் அதனையும் அமைதியாக கடந்து வந்திருந்தாள். அன்று மாமியார் அவ்வாறு நடந்து கொண்ட பின்பு அதுவரை காலமும் அன்பாக இருந்த பாலனின் நடவடிக்கையிலும் மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தாள். திடீரென பாலன் அவள் மேல் வைத்திருந்த காதலை குறைத்துக் கொண்டதும் அவளை அடிக்கடி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி திட்டுவதும் மெல்ல மெல்ல அடிக்கத் தொடங்கியதும் நீலாவுக்கு பாலன் மேல் இருந்த மரியாதையும் மதிப்பும் குறைந்து கொண்டே வந்தது. அதன் உச்சமாக தாயின் வீட்டை விற்று காசு கொண்டு வர சொன்ன போதே பிள்ளை இல்லாத தன்னை கழற்றிவிட நினைக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். கடந்த வாரம்தான் மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்த போது பாலனிடம்தான் குறைகள் உள்ளது என்பதை சொல்லி அவன் பயன்படுத்த என்று சில மருந்துகளை எழுதி கொடுத்தார். தன்னில் குறை உள்ளதை அறிந்த பிறகு அதனை வைத்த நீலா தன்னை மட்டம் தட்டுவாளோ என்ற பயத்தில் முந்திக் கொண்டு அவளை வீட்டை விட்டு விரட்டும் நடவடிக்கையில் தாயாரோடு சேர்ந்து செயல்பட்டான் பாலன். அதன் விளைவாகவே நேற்றைய தினம் தனது தாய் வீட்டிற்கு திரும்பி இருந்தாள் நீலா. இரவு முழுவதும் தாயிடம் இது பற்றி எதுவும் கூறாவிட்டாலும் காலையில் கூறலாம் என எண்ணியவாறு தூங்கி போயிருந்தவள் காலையில் தேநீரோடு வந்து எழுப்பிய தாயாரை கண்டதும் அவளை கட்டிக்கொண்டு அழத் தொடங்கினாள். மகள் தனியே வந்த போதே ஏதோ பிரச்சனை என்று உணர்ந்திருந்த காமாட்சி நீலாவே அதனை சொல்லட்டும் என அமைதி காத்திருந்தாள். இப்போது அவள் அழத் தொடங்கியதுமே அவளின் மனதில் இருந்த எல்லா தகவல்களையும் பெற்றுக் கொண்டிருந்தாள் காமாட்சி. எந்தவித பதிலும் சொல்லாமல் சமையலுக்கு பொருட்கள் வாங்குவதாக சொல்லிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிய காமாட்சி அடுத்த சில மணி நேரங்களிலேயே காய்கறிகளுடன் வீட்டிற்கு திரும்பியிருந்தாள். வீட்டின் வாசலில் பைக் ஒன்று வந்து நின்ற போது வெளியில் வந்து எட்டி பார்த்த நீலா அதிர்ச்சி அடைந்தாள். அங்கே சிரித்த முகத்துடன் பாலன் நிற்பதை கண்டாள். அவனின் வருகையும் அவனின் புன்னகையும் நீலாவின் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. வா நீலா, வீட்டுக்கு போகலாம். உன் அம்மா இந்த வீட்டை விற்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. இங்க பார், நில உறுதி கூட என்கிட்ட தந்துட்டாங்க, வா போகலாம். அவன் சொல்ல சொல்ல நீலாவின் கோபம் தாயின் மேல் திரும்பியது.
தன்னை திட்டப் போகிறாள் என்பது தெரிந்ததும் அங்கிருந்து விலகி சமையல் அறையை நோக்கி நகர்ந்தாள் காமாட்சி. தாயார் செல்வதை பார்த்த நீலா பாலனை நெருங்கினாள். இங்க பாருங்க, அம்மாவை ஏமாத்தி வீட்டை வாங்கிடலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது. எப்ப உங்க மனசுல நான் ஒன்றுக்கும் ஆகாதவள், என்ன பிள்ளை வரம் இல்லை என்று என்னை வீட்டை விட்டு விரட்டினீங்களோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால இனி உங்க விருப்பத்துக்காக என்னால சகித்து கொண்டு வாழ முடியாது. நீ போ வெளியில. பாலனின் முகத்திற்கு நேராக இதனை நீலா சொன்ன போது அதிர்ச்சியில் உறைந்து போனான் பாலன். ஆனால் அவனின் அதிர்ச்சியை பார்க்கும் நிலையில் நீலா அங்கே நிற்காமல் வீட்டிற்குள் நுழைந்து கொண்டாள். தன்மேல் உள்ள குற்றத்தை ஏற்க மறுத்து பிறர் மேல் குற்றத்தை சுமத்தும் ஒருவருடன் வாழ்வதென்பது நரகத்தில் வாழ்வதற்கு சமமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.